என் சக்தி என்ன, என் வல்லமை என்ன என்பதை நான் உன்னுடைய வாழ்க்கையில் காட்டாமல் போய்விடுவேனா? எத்தனையோ தெய்வங்கள் இருக்கையில் இந்த வாராகியை நீ வணங்குவதற்கான பலனை நான் உனக்கு கொடுக்காமல் போய்விடுவேனா? இந்த வாராகியின் மீது நீ வைத்திருக்கும் அந்த நம்பிக்கை தான் வீணாகி போய்விடுமா? எப்பேற்பட்ட கஷ்டத்தில் இருந்து என் பாதத்தில் வந்து விழுந்தாலும் அந்த கஷ்டங்கள் எல்லாம் நொடி பொழுதில் சாம்பலாகி வெற்றியை பரிசாக கொடுத்து மகிழ்விப்பவள் தானே உன் வாராகி தாய் நான். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நீ போராடி கொண்டிருக்கும் விஷயங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்து இப்பொழுது பல உதவிகள் உன்னை தேடி வந்து மகிழ்விக்கும். நேரடியாக பல வரங்களை அனுதினமும் என்னுடைய நாவினால் நீ பெற்றுக்கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய நாவானது சில விஷயங்களை சொல்லிவிட்டு இப்பொழுது வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. சிலருக்கு சில வாக்கை கொடுத்தாய், அது இப்பொழுது நிறைவேற்ற முடியவில்லை என்பதற்காக வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். சந்தோஷத்தில் எந்த வாக்கையும் கொடுத்து விடக்கூடாது, துயரத்தில் எந்த முடிவையும் எடுத்துவிடக்கூடாது. கோபத்தை அடக்க நீ கற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கையில் பல நன்மைகள் உன்னை வந்து இப்பொழுதே சேர்ந்துவிடும். துணிச்சல் இருக்க வேண்டும், தைரியம் இருக்க வேண்டும், வீரம் இருக்க வேண்டும், அதே நேரத்தில் விவேகமும் இருக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். துணிச்சலும் தைரியமும் இருக்க வேண்டும், அதே நேரத்தில் வேகம் அதிகமாகவும் இருக்கக்கூடாது. எந்த இடத்தில் சற்று அமைதியாக இருந்து கடக்க வேண்டுமோ அந்த இடத்தில் அமைதியாக சாமர்த்தியமாக இருந்து கடந்தால்தான் அது நன்மைக்கு வழிவகுக்கும். தைரியம் என்கின்ற பெயரில் வேகமாக சென்று அவசரப்பட்டு விழுந்தால் அது வெற்றிக்கு வழி காணாது. தைரியமும் இருக்க வேண்டும், நிதானமும் இருக்க வேண்டும். இரண்டுமே சமநிலையோடு இருந்து வாழ்க்கையை நடத்தினால்தான் அது வெற்றிக்கான பாதையை கண்கூடாக காண்பிக்கும். உன்னை விட்டு ஒரு சிலர் விலகி இருக்கின்றார்கள் என்றால் அந்த விலகலையும் சற்று நீ ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். காலம் இப்பொழுது அதை தள்ளி வைத்திருக்கின்றது. காலத்தை மதித்து அது கொடுக்கக்கூடிய விஷயங்களை ஏற்றுக்கொள். மாற்றம் தேவைப்படுவதற்கான நேரத்தை நீ சற்று கொடுக்க வேண்டும். மாற்றம் நிகழ்வதற்கான அந்த வாய்ப்பை கொடுத்தால்தான் அந்த மாற்றம் நல்லபடியாக நிகழும் உன்னுடைய ஒத்துழைப்போடு. ஆனால் அதை தொந்தரவு செய்யும் வகையில் அந்த மாற்றம் ஏற்படுவதற்கு தடையாக நீயே இருந்து அதை ஏற்றுக்கொள்ளாத மனப்பாங்குடன் நீ வேறு ஒரு செயல்கள் செய்து கொண்டிருந்தால் அந்த வெற்றி தடைபடும். இப்பொழுது இந்த வெற்றி வாராகி உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொண்டு வர நினைக்கின்றேன். ஆனால் நீ சற்று அமைதி காத்து பொறுமை காத்து இந்த வாராகி நினைவோடே இருந்தால் மட்டும் போதும், உன் வாழ்க்கை வளத்தை பெற்றுவிடும். இதை செய்கின்றோம் அதை செய்கின்றோம் என்று உன்னையே நீ குழப்பிக்கொண்டு ஏதாவது செயல்களை செய்தால் அது இப்பொழுது உனக்கு எதிராக மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. இறைவனின் நினைவோடு இருந்தாலே கிடைக்க வேண்டிய நன்மைகள் எல்லாம் தானாக இருந்த இடத்திலிருந்தே நீ பெற்றுக்கொள்ளலாம் என்பது ரகசியம். இறைவன் எதை கொடுக்கின்றானோ அதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தாலே உன் வாழ்க்கை நிம்மதியை பெறும் என்பது ரகசியம். இது கிடைக்கவில்லையே அது கிடைக்கவில்லையே என்று எதையாவது பின்னாடி சென்று கொண்டே இருந்தால் அது உன்னை விட்டு விலகி கொண்டேதான் இருக்கும். கிடைப்பது தானாக கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு அமர்ந்திருந்தாலே எங்கிருந்தாலும் உன்னை தேடி உன் முன் வந்து நிற்கும். உன் அம்மா நான் உன் வாழ்க்கையை வளத்தை சேர்க்க நினைத்து விட்டேன். என்னுடைய நினைப்பை மாற்ற முடியாது யாராலும். உனக்கு நான் கொடுக்க போகின்ற நன்மையையும் தடுக்க முடியாது. கோடி நன்மையை நீ பெற வேண்டும் என்பது என் ஆசை. உன் வாழ்நாள் முழுக்க இனி கோடி நன்மைகளை கொடுத்து கொண்டே இருப்பேன். என் மீதான பக்தியை நீ அதிகப்படுத்தி கொண்டு நம்பிக்கையோடு நீ வாழ்ந்தால் போதும், உன் வாழ்க்கை வளத்தை பெறும். நல்லது நடக்கும்.